நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு கண் முன்னேயே நீங்கள் பார்க்கக்கூடிய பல நபர்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் எதை தொட்டாலும் அதில் தோல்வி என்பதே இல்லாமல் இருப்பார்கள். பலரும் முயற்சித்து பார்த்து இது நடக்கவே நடக்காது, நடக்கும் என்று நினைத்து போனாலும் தோல்வியில்தான் முடியும் என்று விட்ட பல காரியங்களை ஒரு சிலர் சர்வ சாதாரணமாக எடுத்து வெற்றி பெறுவார்கள். நஷ்டம் ஏற்படும் என்று தெரிந்து பலர் வேண்டாம் என்று ஒதுங்கி போன வீடு, மனை, நிலம் அல்லது பொருட்களை வாங்கி அதில் அதீத லாபம் ஈட்டுவார்கள். இது எப்படி என்று தெரியாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காணொளி பயனுள்ளதாக இருக்கும். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு நபருக்கு தோல்வி என்பதே இல்லாமல் தொட்டது அனைத்தும் வெற்றியில் முடிய உதவக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு மூலிகையை எவ்வாறு பயன்படுத்தி இந்த சக்தியை நாம் பெற முடியும் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றியை தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மூலிகை சங்குப்பூச்செடி. இந்த சங்குப்பூச்செடி மூலிகைக்கு வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று சரியாக சுக்கிரஹோரை நேரத்தில் முறைப்படி காப்பு சந்தன குங்குமம் வைத்து மூலிகை சாப நிவர்த்தி மந்திரத்தை சரியாக உச்சரித்து அதன் பிறகு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு படையலை வைத்து கனி மட்டும் பலி கொடுத்து இந்த மூலிகை செடியின் ஆணிவேர் அறாமல் பறித்து எடுத்து வந்து கொண்டு வந்த அந்த மூலிகை செடியிலிருந்து வேரினை உங்களுடைய நகம், கத்தி ஆகியவை படாமல் வேறு ஏதாவது கூர்மையான கல் அல்லது கண்ணாடி இவற்றை கொண்டு இந்த மூலிகையின் வேரினை மட்டும் கத்தரித்து எடுத்துக்கொண்டு அதில் சுத்தமான பன்னீர், சந்தனம் கலந்த நீர் இவற்றை கொண்டு சுத்தம் செய்து அதன் பிறகு இந்த வேரினை ஒரு வெள்ளி தாயத்தில் அடைத்து உங்களுடைய கழுத்தில் அல்லது வலது கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு நீங்கள் கட்டிக்கொண்டால் போதும். இதுவரை நீங்கள் பிறர் வெற்றியடைவதை பார்த்திருப்பீர்கள். இதை கட்டி முடித்த பிறகு இனி நீங்கள் தொடக்கூடிய அனைத்திலும் உங்களுக்கு வெற்றியே கிடைப்பதை நீங்களே பார்த்து மகிழ முடியும். தோல்வி என்பதே இல்லாமல் தொடக்கூடிய அனைத்து காரியங்களிலும் வெற்றியை தரக்கூடிய இந்த சங்குப்பூ மூலிகையின் வேர் கிடைக்க வாய்ப்பிருக்கக்கூடிய நபர்கள் நமது காணொளியில் வந்துள்ள முறைகளை பயன்படுத்தி அந்த வேரினை முறையாக எடுத்து வெள்ளி தாயத்தில் அடைத்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை தொட்டாலும் வெற்றியை தரக்கூடிய அந்த தாயத்தை தயார் செய்து உங்களுடைய கழுத்து அல்லது வலது கையில் கட்டி நீங்கள் நினைத்த தொட்ட அனைத்து காரியத்திலும் வெற்றியை பெறுங்கள். இந்த மூலிகை கிடைக்க வாய்ப்பில்லாத நபர்கள் அல்லது இந்த தாயத்து தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான தாயத்தினை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.